வணக்கம் நண்பர்களே, நான் ஒரு குடிநோயாளி. அனைத்து நண்பர்களுக்கும் இனிய காலை வணக்கம். இந்த கல்பாறையை கழற்றி போடு, குணக்கோளார் கலைத்தல் ஆறு மற்றும் ஏழாவது படி. இந்த புத்தகத்தை இப்போ ஒரு வாரம் பார்த்துட்ருக்கோம். இதில் இன்றைக்கு கொடுத்த தலைப்பு ஆறாவது படி பரிந்துரை பற்றி திரு ரீசர்ட் அவர்கள் பார்வை, அவர்களது பார்வை. ஏஏ தோழமை பரிந்துரைக்கும் பனிரெண்டு படிகள் அடங்கிய மீட்படையும் செயல் திட்டத்தை வாழ்க்கையாக வாழ்வதால் விளையவல்ல பலன்களை நான் அனுபவித்து உள்ளேன். என் ஆதரவாளர் உறுதியுடன் கூ கூறிய விடுதலை உணர்வையும் வாழ்க்கையும் உணர்ந்துள்ளேன். எனினும் இரண்டு வருடங்கள் கடந்த பின்னர் ஏதோ ஒன்று குறைவாக இருப்பது போன்ற உணர்வு என்னில் உருவாக ஆரம்பித்தது. திருப்தியின்மை உருவாக்கும் ஒரு வகையான மனக்குறை என் மனதில் நீடித்து நிலைத்து இருப்பது போல் உணர்ந்தேன். நான்காவது மற்றும் ஐந்தாவது படிநிலை பரிந்துரைகளின்படி செயல்பட்டமையால் என் மனித குணங்களில் இருந்து குறைபாடுகள் அகற்றப்பட்டு வெகுவாக குறைந் குறைந்தனர். இருப்பினும் கூட மீதியானவை என்னிடம் இருக்கத்தான் செய்தனர். எஞ்சி இருந்த அந்த குணக்கோளாறுகளால் குடித்து கொண்டிருந்த காலத்தில் நான் சிந்தித்து சிந்தித்தது சிந்தித்து போன்றவற்றை சிந்தனைகளும் உணர்ந்து உணர்ந்து உணர்ந்தது போன்ற உணர்வுகள் என்னில் மீண்டும் உருவாக ஆரம்பித்தனர். பொறாமையின்மை, சகிக்க முடியாத தன்மை, கடும் சீற்றம், முரட்டுத்தனம் ஆகிய உணர்வுகள் என் சிந்தனைகள் இருந்து கொண்டு இருந்தனர். குறிப்பாக என்னையும் என் சகா மனிதர்களையும் மன்னிக்கவே முடியாத எனது இயல்பு என்னில் இருந்து கொண்டுதான் இருந்தது. எனினும் எஞ்சி இருந்த குணக்கோளாறுகளை குறித்து பேச என் ஆதரவாளரை அணுகினேன். ஒரு நாள் மத்திய உணவு நேரத்தில் அவை குறித்து அவரிடம் பேசவும் செய்தேன். சிறிது நேரம் பேசிய பின்னர் என்னை பல கேள்விகள் கேட்டுவிட்டு அவர் இறுதியாக ஒரு கேள்வியை கேட்டார். நீ பரிந்துரைக்கப்பட்ட அனைத்து படி பரிந்துரைகளின் படி செயல்பட்டு முடித்து விட்டதாக கருதி கொள்கின்றாயா அல்லவா என்று கேள்வியை யதார்த்தமாக கேட்டார்.
உள்ளத்துக்குள் லேசான கோபத்தை உணர்ந்து வண்ணம் நான் பரிந்துரைகளின்படி செயல்பட்டு விட்டேன் என்று உறுதியுடன் கூறினேன். நான்காவது மற்றும் ஐந்தாவது படிநிலை பரிந்துரைகளின்படி அவருடன் இணைந்து செயல்பட்டதை அவர் எப்படி மறக்க முடியும்? எத்தனையோ பனிரெண்டாவது படி பரிந்துரை செயல்பாடுகள் நான் ஊக்கமுடன் செய்ததை அவர் அவரது கண்களாலே கண்டிருக்கின்றாரே. பத்து மற்றும் பதினொன்றாவது படிநிலை பரிந்துரைகளின் படி மிகுந்த உண்மையுடன் நான் செயல்பட்டதை அவர் கவனித்து உள்ளாரே. எல்லாம் உண்மைதான். ஆனால் ஆறாவது படியின் பரிந்துரைப்படி நீ எப்படி செயல்பட்டாய் என அவர் அமைதியாக கேட்டார். கேட்டுவிட்டு ஒரு சிறு கதையை கதையை விவாரித்து கூறினார். ஓர் இரவு ஒரு மனிதன் பிரகாசமாக எரிந்து கொண்டிருந்த விளக்கின் கம்பத்தின் வெளிச்சத்தில் எதையோ தேடிக் கொண்டிருந்தான். அவ்வழியாக கடந்து சென்ற காவலர் ஒருவர் அதனை கவனித்து, என்ன தேடுகின்றீர்கள் என கேட்டார். நான் எனது வண்டி சாவியை தொலைத்து விட்டேன், அதனை தேடுகின்றேன் என்ற மனிதர் பதில் கூறினார். காவலரும் அம்மனிதனுடன் சிறிது நேரம் அம்மனிதனுடன் இணைந்து சிறிது நேரம் தேடிவிட்டு, இங்கேதான் உங்கள் வண்டி சாவியை தொலைத்தீர்களா? உறுதியாக உங்களுக்கு தெரியுமா என்று கேட்டார். இல்லை இல்லை, அதோ அங்கே தொலைத்தேன், ஆனால் அங்கு அங்கே இருட்டாய் உள்ளது, அதனால் இங்கு தேடுகின்றேன் என்று அம்மனிதன் காவலரிடம் கூறினார். அங்கே தொலைத்துவிட்டு இங்கே ஏன் தேடுகின்றீர்கள் என்ற காவலர் கேட்டார். மிகவும் பணிவுடன் உண்மையுடனும் அங்கு வெளிச்சமில்லையே என்று வெளிச்சமில்லையே எனக்கு இருட்டை கண்டால் பயம் என்று அம்மனிதர் பதில் சொன்னாராம். கதையை சொல்லுவதை நிறுத்திவிட்டு ஆறாவது படியில் நீ செயல்பட்டதை பற்றி இப்போது சொல் என்று எனது ஆதரவாளர் அமைதியுடன் கேட்டார். இப்படி ஒரு கேள்வியை என் ஆதரவாளர் என்னிடம் கேட்டுவிட்டாரே என்று நான் அதிர்ந்து போய் நின்றேன். என் குணக்கோளாறுகளை இறைவன் இறைவனுற்று பேராற்றால் அகற்றப்பட நான் முழுமையான விருப்பத்துடன் தயார் நிலையில் இருக்கத்தானே செய்தேன். செய்தேனா? இல்லை. என் என் நான் எனக்கு இல்லை என எனக்கு நானே எனக்குள் நினைத்து கொண்டேன். ஆனால் நான் மாறுவதற்கு முழுமையான விருப்பத்துடன் விருப்பத்துடனும் தயார் நிலையிலும் இருந்திருந்தால் ஏன் இன்னும் அந்த மனி பழைய மனிதனைப் போல் வாழ்ந்து கொண்டிருக்க வேண்டும்? ஆறாவது படிநிலை பரிந்துரைக்கப்பட்ட செயல் பரிந்துரைக்கப்பட்டு பரிந்துரைப்படி செயல்படுவதை நான் என் உதட்டளவில் மட்டுமே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என்பதை உணர வந்தேன். பிற படிகளின் பரிந்துரை பரிந்துரைகளின் உடன் ஒப்பிட்டு பார்க்கையில் ஆறாவது ப ஆறாவது படி பரிந்துரை மிகவும் எளிமையான தோற்றம் தருகிறது. இப்படியில் வெளிப்படையாக செய்ய வேண்டிய செயல்கள் எதுவுமே பரிந்துரைக்கப்படவில்லை. எனவே நான் நம்பிக்கொண்டிருந்தேன். ஒன்பதாவது படி மற்றும் பனிரெண்டாவது படிகள் மட்டுமே நான் கடுமையாக செயல் செயல்கள் செய்ய பரிந்துரைக்கப்பட்டு இருப்பதாக நான் நினைத்து கொண்டிருந்தேன். வித்தியாசமான வியக்கத்தக்க வகையில் செயல்பட ஆறாவது படியில் எதுவுமே கூறப்பட்டதாக எனக்கு தோன்றவில்லை. ஆறாவது படிநிலை பரிந்துரை பரிந்துரைப்படி செயல்பட்டு முடித்த பின்னர் அதற்கு சாட்சியாக எவரும் இருக்கப் போவதில்லை. அச்செயலை செய்தமைக்காக என்னை உற்சாகப்படுத்தும் கரம் கொடுக்க யாரும் முன் வர மாட்டார்கள். ஆறாவது படி பரிந்துரையின்படி செயல்படுவதை நான் தனிமையின் ஏகாந்தத்தில் தான் செய்தாக வேண்டும். அந்த எளிமையான செயல்தான். ஆயினும் அதனை செய்ய எந்த நடவடிக்கையும் நான் எடுக்கவில்லையே. ஆறாவது படி பரிந்துரையின்படி செயல்படுகையில் என்னை நானே நேருக்கு நேர் சந்தித்து கொண்டாக வேண்டும் என சக மனிதரிடம் நேர்மையாக இருப்பதை விட இது மிக கடுமையான செயல். நான் ஏஏ தோழமை பரிந்துரைக்கும் பனிரெண்டு படிகள் அடங்கிய மீட்படையும் செயல் திட்டத்தை வாழ்க்கையாக வாழ்க்கையில் பிறரிடம் பொய் உரைப்பது மிகவும் கடிம கடினமான செயலாகி விடுகிறது. ஆனால் எனக்கு நானே பொய்யுரைத்துக் கொள்வது அவ்வளவு கடினமான செயலாக தோன்றவில்லை. ஆறாவது படி பரிந்துரையின்படி ஆம், சர்வ நிச்சயமாக நான் முழுமையான விருப்பத்துடன் மாற்றமடைய தயார் நிலையில் இருக்கின்றேனா என்று அவசர அவசரமாக கூறிவிடுகின்றேன். ஆனால் உண்மையிலே நான் மாற விரும்புகின்றேனா என்று எனக்குள் நானே கேட்டுக்கொண்டால் பொய் உரைத்து என்னை நானே ஏமாற்றிக் கொள்கின்றேன் என்ற எளிமையான உண்மை எனக்கு விளங்கும். நான் மாறுவதற்கும் முழுமையான விருப்பத்துடன் இருக்கின்றேனா என்ற கேள்வியை அன்றாடம் எனக்குள் நானே எழுப்பி அக்கேள்விக்கு உண்மையான பதிலை கூறிக்கொள்வேன். என்றால் மாற வேண்டும் என்ற விருப்பம் மாற்றம் அடைய தேவைப்படும் திறனும் அன்றாடம் வளர்த்த வண்ணம் இருக்கும். இனியும் இந்த ஆறாவது படி பரிந்துரைக்கப்பட்டுள்ள செயல்முறை அலட்சியப்படுத்த மாட்டேன். கற்க வேண்டிய விருப்பம் என்னில் இல்லாது இருந்ததால் என்னால் எதையும் கற்றுக்கொள்ள முடியாத முடியாது. விருப்பம் என்ற இன்றியமையாத அச்ச அம்சத்தை வளர்த்து கொள்ள வளர்த்து கொள்ளாவிட்டால் நான் மாறி விடுவேன் என்று செய்யும் பல பல சக்திகளை எவ்வித முக்கியத்துவம் இருக்க முடியவே முடியாது. என் ஆதரவாளர் மீண்டும் குறுக்கிட்டு மேலே சில குறிப்பிட்ட கேள்விகளை என்னிடம் கேட்டார். பள்ளி பருவத்தில் நீ கால்பந்து விளையாடினாயா விளையாடினாய் அல்லவா என்று கேட்டார். நான் விளையாடினேன் என்பதை நன்கு அறிந்து அறிந்தே அக்கேள்வியை அவர் கேட் கேட்டார். விளையாட விரும்பிய அளவிற்கு விளையாட்டு பயிற்சி செய்ய நான் விரும்பியதில்லை என்று நான் அவரிடம் முன்பு கூறி கூறியிருந்ததை எனக்கு நினைவூட்டினார். பயிற்சி செய்கையில் உடம்பில் அடிபடுவதையும் சிறப்புகள் சிறாப்புகள் சிராப்புகள் ஏற்படுவதையும் நான் விரும்புவதில்லை. ஆனால் விளையாடி வெற்றி பெற்று வெள்ளி கோப்பையை உயர்த்தி பிடிப்பதை மிகவும் விரும்பினேன். நன்றி நன்றி நண்பர்களே. மிச்சத்தை நாளைக்கு பார்ப்போம். இது தொடர்ச்சி நிறையா இருக்குது, ஆனால் நாளைக்கு பார்ப்போம்.